Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பொங்கலுக்கு பறிக்கிறோம் அப்படிங்கிறது தாங்கப்பா இந்த விலாகு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடி அவரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொடி அவரை எல்லாமே நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொடி அவரை மட்டும் நம்மக்கிட்ட 3 விதம் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பறிக்கிறது க்ரீன் வித்து purple கோழி அவரை, அடுத்தது ஒன்லி green kozhi avaraikkaai, அதுக்கப்புறம் க்ரீனு சைடில் வந்து பர்பிள் கலரில் வரக்கூடிய பட்டை அவரைங்க. இந்த 3 அவரையும் தான் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வந்து கொடி அவரையாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் செடி அவரையும் இருக்குதுங்க நிறையா. அது எல்லாமே இந்த தடவை பறிச்சுக்கிறோம். நம்ம பொங்கலுக்கு படையல் போடுறதுக்கு சூரியனாருக்கு கதிரவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக நாம் இந்த காய்கறிகளை எல்லாம் பறித்து சமைச்சி நம்ம வந்து சூரியனாருக்கு படையல் போட வேண்டியதாங்க. அதுக்காக தான் இந்த காய்கறியெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். கோழி அவரை நிறையாவே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து செடி அவரையும் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பட்டை அவரையும் நிறையா இருக்குங்க. எல்லாமே பறிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தரங்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாம். இந்த கொத்தரங்காய் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியலங்க. ஃபஸ்ட்டு தடவை காய்ச்சப்ப நல்லா காய் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் என்னவோ நோய் தாக்குதலான மாதிரி ஒரு மாதிரி வைரஸ் நோய் தாக்குதலாக இது என்னன்னே தெரியலை. அப்படியே இலையெல்லாம் சோர்ந்து சோர்ந்து அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்குது. இது வந்து சத்து பத்தலைன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் அடுத்தது வந்து இது பறிச்சுட்டு இனிமேல் அதுக்கப்புறம் மண்புழு உரம் கொடுக்கலான் இருக்கேன். அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம் வந்து கொடுக்கலான் இருக்கேங்க. ஜீவாமிர்தம் கொடுத்தோன்னா நல்லா வந்து பூஸ்ட் ஆகிடும், செடி எல்லாமே நல்லா பூஸ்டப் ஆகிடும். கொத்தரங்காய் இருக்குது, பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து pear tomato இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து pear tomato காய்ச்சது எல்லாமே சின்ன சின்ன சைஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நல்லாவே பெரிய சைஸில் வந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 சேலம் முள்ளு கத்திரிக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாம். இந்த pear tomato வந்து சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து ரெட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் இப்போ வந்து காய்க்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெண்டைக்காய் இருக்குது, இந்தோ பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேப் சில்லி இருக்குங்க, black grapes chilli, அதுவும் பறிச்சுக்கலாம். 2 பேக்கெட் விதை கிட்டத்தட்ட போட்டேங்க. அதில் 2 விதை தான் முளைச்சிச்சு. அதுலேயும் ஒரு செடி தாங்க நல்லா வந்து விளைஞ்சி பூ வச்சு காய் கொடுக்குது. இன்னொரு செடி வந்து இலை சுருட்டல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. அதில் காயே கொடுக்கல. அந்த தொட்டி வேஸ்ட்டாக தான் வச்சிட்ருக்கேன். அதை எடுத்துகிட்டு இனிமேல் குளிர்கால காய்கறியினுடைய விதையெல்லாம் போட்டேன் இல்லைங்களா, அந்த நாற்று ரெடி ஆயிடுச்சு. அதை எல்லாமே அதில் மாற்றி வச்சிடலான் இருக்கேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அடுத்தது பாருங்கள், முருங்கைக்காய் வந்து எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்குதுன்னு, கொத்து கொத்தாக நிறையா வச்சுருக்குதுங்க பிஞ்சு. எப்படியும் ஒரு 5-6 காய் கிட்டத்தட்ட இருக்குது. அதை நெக்ஸ்ட் டைம் harvest பண்ணிக்கலாம். இப்போ வந்து செடியை வர நிறையா இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க.
அதுக்கப்புறம் இப்போ இதுலேயே இதே தொட்டியிலேயே பாருங்கள், கொத்தாக எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கொத்தில் எத்தனை காய் இருக்குது பாருங்கள் செடியை வர வந்து. அதுக்கப்புறம் வந்து இது வந்து திப்பிலி உள்ள தொட்டிலேயே இந்த அவரை செடியும் வச்சுட்டேங்க. திப்பிலியும் இப்போ வந்து அப்படியே 1-2 காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதை நான் அப்படியே பறித்து வெறும் வாயிலேயே சாப்பிட்டுடுவேங்க. அப்படியே பச்சையாகவே. நமக்கு சளி தொல்லையெல்லாம் இருக்காது. இந்த பனி சீசனில் நமக்கு அடிக்கடி சளி பிடிக்குது இல்லைங்களா, அந்த சளியினுடைய தொல்லையெல்லாம் இல்லாமல் இந்த திப்பிலியை நம்ம வந்து வெறும் நம்ம அது எப்படி இருக்குன்னா வெத்தலையை சாப்பிட்ற டேஸ்ட்டு இருக்குங்க. நம்ம வெத்தலையை சாப்பிடும்பொழுது லைட்டாக ஒரு காரமாகவும் துவர்ப்பாகவும் இருக்கு இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும் திப்பிலி. ஒயிட் கலரில் பூக்கும். அதை அப்படியே பறித்து அதை காய வச்சோம்னா பிளாக்காக மாறிடும். அதுதான் நமக்கு கடையில் கிடைக்கும். ஆனால் இது வந்து நமக்கு இப்படியே நம்ம பறித்து இங்கே பாருங்கள், காமிக்கிற பாருங்கள், திப்பிலி பூ ஒயிட் கலரில். இதை நான் அப்படியே பறித்து வாயில் வந்து போட்டு மென்று சாப்பிட்ருவேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேங்கேரி கத்திரிக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அப்புறம் இந்த கத்திரிக்காயில் ஒரு இது சொல்லணுங்க. வேங்கேரி கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அளவுக்கு நோய் தாக்குதல் வர்றதில்லைங்க இதுக்கு என்னோடய செடியில். இதுவே நான் இன்னும் ஒரு black beauty கத்திரிக்காய் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ரவுண்டு black beauty கத்திரிக்காய். அது அடிக்கடி அதுக்கு நோய் தாக்குதல் வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து பூச்சி தொல்லை அதுதான் அதிகமாக வந்து பூச்சி வந்து அரிக்குது. அதே மாதிரி இந்த சேலம் முள் கத்திரிக்காய் இதுலேயும் வந்து அதிகமாக பூச்சி வர்றது கிடையாதுங்க. அப்போ இந்த ரவுண்டு black beauty மட்டும் ரொம்ப சிரமப்படுது வர்றதுக்கு. 1-2 காய் கொடுக்கறதுக்குள்ளேயே அதனுடைய நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அதாவது பூச்சி தாக்குதல். இந்த வேங்கேரி கத்திரிக்கெல்லாம் அந்தளவுக்கு பூச்சி தாக்குதல் வர்றதில்லைங்க. அடுத்து இங்கே கொஞ்சம் கொத்தரங்காய் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. பறிச்சுட்டு எல்லா காயும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து சாம்பார் வச்சுட்டேங்க சாமிக்கு. பீன்ஸ் கேரட் மட்டும் நான் வந்து கடையில் வாங்கிக்கிட்டேன் வெளியே. முருங்கைக்காயும் வாழைக்காயும் அப்பா வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. பொங்கல் சீர் கொடுக்க வரும்போது எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் வந்து அதில் 2 முருங்கைக்காயும் வாழைக்காயும் எடுத்துக்கிட்டேன் சாம்பார் வைக்கிறதுக்கு. அடுத்து இங்கே கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. காஷ்மீரி மிளகாய் நல்லா காரமாக இருக்குங்க, பயங்கர காரமாக இருக்குது. அதே மாதிரி நல்ல நீட்டாகவே நல்ல சைஸ் வந்து நமக்கு நல்ல நீளமாகவே கிடைக்குது. இது இன்னும் தரையில் வச்சோம்னா நமக்கு இன்னும் நல்லா வரும், ஈல்டு கொடுக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம ட்ரை பண்ணலாங்க. இப்போது நீங்கள் லேண்டில் வந்து பயிர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கிளைமேட்க்கு நல்லாவே விளைஞ்சி வருது இந்த காஷ்மீரி மிளகாய்.
அடுத்தது செடியை வர இங்கே கொஞ்சம் இருக்குங்க, அதுவும் பறிச்சிக்கலாம். ஒரே ஒரு பச்சை வெண்டைக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாம். ஆனால் இந்த பச்சை வெண்டைக்காய் வந்து ஒரே ஒரு செடி தாங்க. ஒரு பேக்கெட் விதை போட்டால் ஒரே ஒரு செடி தான் பொழைச்சிச்சு. ஒன்றே ஒன்று தான் ஒரு விதை முளைச்சி வந்துச்சு. அதுவுமே அவ்வளோ நோய் தாக்குதல் இருக்குது. இப்போ முன்னாடி காமிச்சது எல்லாமே நாற்று. அது என்ன நான் மாற்றி நடவே இல்லைங்க. இப்போ நல்லா வந்துருச்சு ஒரு ஜான் அளவுக்கு. ஸோ இன்னுமே வந்து இது இருக்கிற தொட்டியெல்லாம் காலி பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காயெல்லாம் விளைஞ்சி முடிஞ்சிருச்சு. அந்த வெண்டைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு அந்த செடியெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மண்புழு உரத்தெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு இந்த நாற்று எல்லாமே இனிமேல் மாற்றி நட்டு வைக்கலான் இருக்கேங்க. இப்போ இது வந்து நமக்கு மார்ச் வரைக்கும் வந்து நல்லாவே ஈல்டு கொடுக்கும். இது நம்ம இனிமேல் நாற்று போட்டாலும் 1 மந்த் ஆகும். உங்களுக்கு ஏப்ரல் வரையும் வந்து ஏப்ரல்லலாம் வெயில் வந்துடும் இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். மற்றபடி வந்து ஈல்டும் கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாகும். அடுத்து இங்கே கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. ஆனால் பீட்ரூட் வந்து நீங்கள் இன்னுமே நல்லாவே ட்ரை பண்ணலாங்க. பீட்ரூட் வந்து நான் போட்டிருக்கேன். நான் போட்டு நல்லா பெரிய பெரிய சைஸே எடுத்துருக்கிறேன். நமக்கு கடையில் கிடைக்கிற அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் அதை விட மீடியம் சைஸில் நமக்கு காய் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஏப்ரல் வரையுமே நமக்கு வந்து பீட்ரூட்லாம் நல்லாவே விளையுங்க. நம்ம கிளைமேட் தாங்கி வருது பீட்ரூட்டு. அதுலேயுமே ஊட்டி பீட்ரூட்டு, பெங்களூர் பீட்ரூட்னு ரெண்டு விதம் சொல்கிறாங்க. அதில் வந்து அது வந்து இந்த கலரில் தான் டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஊட்டி பீட்ரூட் நல்லா பெருசாக இருக்கும், சைஸ் பெருசாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த பெங்களூர் பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீடியம் சைஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ஊட்டி பீட்ரூட்டை கம்பேர் பண்ணும்பொழுது டேஸ்ட் நல்லா சூப்பராக ஸ்வீட்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும் நம்ம பெங்களூர் பீட்ரூட். ஸோ அந்த பெங்களூர் பீட்ரூட் வந்து நம்மளோட இந்த கிளைமேட்டில் வந்து நல்லாவே விளைஞ்சி வருதுங்க. நான் விதை போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன், வந்திருக்குது நல்லாவே. இப்போ அடுத்து இது எல்லாமே எடுத்துகிட்டு நான் எல்லாமே இனிமேல் பீட்ரூட்டு போடலான்னு தாங்க இருக்கேன். பீட்ரூட்டும் காலிஃப்ளவர் கோஸ் இந்த நாற்றெல்லாம் மாற்றி நட்டலான் இருக்கேன். அடுத்து கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, இதெல்லாம் பறிச்சிக்கலாங்க. இந்த வெண்டைக்காயெல்லாம் இனிமேல் எடுத்துகிட்டு போகிறேங்க. இது ஒன்றும் பெருசாக இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 தொட்டி கிட்டத்தட்ட வச்சுருக்கேங்க. இது வரையுமே ஒரு 3 கிலோ அளவுக்கு தான் நான் வெண்டைக்காயே பறிச்சிருப்பேன். ஸோ இந்த வந்து நான் 2 வீடியோலேயுமே சொல்லியிருப்பேன், லாஸ்ட்டு 2 வீடியோலையுமே இது அந்த அளவுக்குலாம் வந்து ஈல்டு கொடுக்கல. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம கொடுத்து டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க தேவையில்லை. அதனால் நான் இனிமேல் பச்சை வெண்டை சிகப்பு வெண்டை தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் இந்த செடி, ஆனால் இது வந்து என்னென்னா ஒரு தடவை காய்ச்சி ஃபஸ்ட்டு காய்ப்பு கொடுத்ததுக்கப்புறமே இந்த செடியினுடைய இந்த வெண்டைக்காய் செடியினுடைய இலை எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிர் மஞ்சள் நிறத்தில் மாறிடுதுங்க. அப்புறம் வரி வரி வரியாக அதில் வந்து அது ஒரு வைரஸ் தாக்குதலாக என்னன்னே தெரியலை. ஆனால் அது வந்து மற்ற வீடியோஸ்லாம் பார்த்தா அவங்க வைரஸ் தாக்குதல்னு தான் சொல்கிறாங்க. அதனால் இது வந்து நான் ஒருவேளை சத்து குறைபாடு என்னோன்னு பார்த்தேன். சத்து எல்லாம் மண்புழு உரம் நிறையா கொடுக்குறேன், அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசரும் நிறையா கொடுக்குறேன்.
அப்படி இருந்துமே இது அப்படியே தான் இருக்கே தவிர அதனுடைய இலை வந்து நிறம் மாறின மாதிரி இல்லை. ஸோ அதனால் இது இனிமேல் வந்து வைக்கிறது வேண்டாம் அப்படிங்கிற பிளானில் இருக்குங்க. அப்புறம் இதில் ஒரு 2-3 விதைக்கு விட்டுருந்தேன், அதுவும் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு இனிமேல் இதை வந்து நம்ம பிடுங்கிட்டு கொஞ்சம் மண்புழு உரத்தை சேர்த்து மண்ணை நல்லா கிளறி விட்டு நாற்று நட்டு நான் உங்களுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொடுக்குறேன், அது எப்படி வந்து வளைஞ்சி வருது அப்படின்னு. அடுத்து கொஞ்சம் மல்லிகைப்பூலாம் வந்து இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. கேரட் வந்து பறிச்சேன் இல்லைங்களா, லாஸ்ட் வீடியோவில் பறித்தோம். அது வந்து மீதி இருக்கிறது அப்படியே விட்டுருக்கேன், இன்னும் அந்தளவுக்கு விளைஞ்சி வரல. அப்புறம் 2 பர்பிள் கத்திரிக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இங்கே கொஞ்சம் கொடி அவரை இருக்குது, green kozhi avaraikkaai, அது கொஞ்சம் பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டே இருக்கும்பொழுது ஃப்ளைட்டு ஒன்று நல்லா மேலே ஒன்று பறந்துச்சுங்க, அதையும் சேர்த்தே எடுத்திருக்காங்க. அடுத்தது கொஞ்சம் வந்து கோவக்காய் வந்து இருக்குதுங்க, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இந்த கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் வந்து எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரில, நிறைய பேர் கட்டிங்ஸ் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு தடவை விளைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அதை ட்ரிம் பண்ணி விட்ணுன்னு நினைக்கிறேங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். இன்னுமே வந்து அதை வந்து நம்ம ப்ரூனிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கவாத்து பண்ணி விட்டோம்னா அதுக்கப்புறம் அது நல்லா விளையும்னு இருக்கேன். ஒரு சொரக்காய் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த கூடை ஃபுல்லாக இன்றைக்கி காய்கறிங்க. ஸோ இதில் இருக்கிற எல்லா காயுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சூரியனாருக்கு சாம்பார் வச்சு படைச்சோங்க. வெள்ளை பொங்கல், சர்க்கரை பொங்கல் எல்லாம் பண்ணி அப்புறம் அதில் கொஞ்சம் முருங்கைக்காயும் சேர்த்து ஊர்லேருந்து அப்பா எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. காயே ஒரு 7-8 விதமான காய் போட்டு படையல் போட்டாச்சு. இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு வருஷமும் எல்லா அவரைக்காயும் சேர்த்து கொடி அவரை, அடுத்தது செடி அவரை எல்லாம் சேர்த்து ஒவ்வொரு சீசன்லேயுமே இந்த அவரைக்காய் மட்டுமே நான் ஒரு 20 கிலோ கிட்டத்தட்ட பறிப்பேங்க. அவ்வளோ காயும் என்னால் சமைக்க முடியாது, அதனால் நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் விதையும் நிறைய இதில் வந்து விட்டு எடுத்துக்குவேங்க. இப்போ இன்னும் ஒரு 2 தடவை நம்ம வந்து காய்ப்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் விதைக்கு விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கோழி அவரெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விதைக்கு விடணும், தனியாக விடணுங்கிற அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா அது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அது நமக்கு கண்ணுக்கு தெரியாமலே இருக்கும். அது வந்து நம்மளையே நமக்கு அறியாமலே அது வந்து விதை வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ அப்படி தான் நான் வந்து போன வருஷம்லாம் லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா இந்த கோழி அவரையினுடைய விதையை எல்லாமே சேகரித்தேன் நான். நிறைய விதை வந்து எங்கேயாவது வந்து மறைஞ்சிருக்கும், அது நமக்கு தெரியாமலே இருக்குங்க. காய் வந்து தெரியாமலே இருக்கும். அதை நம்ம அப்படியே அந்த கொடியை பிடுங்கும்போது தான் தெரியும் அதில் வந்து காய் வந்து விதையாக மாறி இருக்காது.
இப்போது இந்த வெண்டைக்காயினுடைய விதை எல்லாமே சேகரித்தேன் இல்லைங்களா, அதில் ஒரு 3 வெண்டைக்காய் வந்து அப்பா கிட்ட ஊரில் கொடுத்து விட்டுட்டேன். ஏன்னா அவங்க அப்பா வந்து தோட்டம் வச்சுருக்காங்க. என்ன நான் Maadi thottam வச்சுருக்கிறத பார்த்துட்டு அப்பாவும் வந்து அப்பாவும் தம்பி ஒய்ஃப் அவங்க மாமனார் மருமக 2 பேரும் வந்து தோட்டம் போட்டு அவங்க 2 பேரும் இப்போ வந்து மெயின்டைன் பண்ணி முருங்கைக்காய், வாழைக்காய், வாழை மரம் எல்லாம் வச்சுருந்து வாழைக்காயெல்லாம் எனக்கு ஒரு சீப்பா அளவுக்கு ஒரு 10-12 காய் இருக்கிற அளவுக்கு வாழைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க ஊர்லேருந்து. இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இப்போ நான் வெண்டைக்காய் விதையெல்லாம் அப்பாவுக்கு கொடுத்து விட போகிறேன், அவங்க கொண்டு போய் அவங்க தோட்டத்தில் போடுறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் கட்டிங்ஸும் வந்து ஒரு 2-3 கட்டிங்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. அதுவுமே அப்படியே எல்லாமே கட் பண்ணி அவங்க ஊரில் அப்பா வச்சுருவாங்க அவங்க தோட்டத்தில் அப்படிங்கன்னு கொடுத்து விட்டுட்டேங்க. ஃப்ளைட் ஒன்று காய் பறிச்சிட்டு இருக்கும்போதே அழகாக ஃப்ளைட்டு ஒன்று பயங்கர சத்தத்தோடு போகுது. அடுத்து கொஞ்சம் கோவக்காய் இருக்குதுங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. கோவக்காய் வந்து என்ன ஃபஸ்ட்டு ஒரு 2 ஈல்டு தாங்க நல்லா கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அதிகமாக கொடுக்கறதில்ல. 1 2 அப்படி தான் ஒவ்வொரு தடவையும் பறிக்கிறப்ப வந்து ஒரு 4 காய் அப்படி தான் கொடுக்குது. அப்போ அது வந்து ப்ரூனிங் பண்ணி விடணுன்னு நினைக்கிறேன். அது பண்ணி விட்டு எப்படி இருக்குன்னு வந்து நெக்ஸ்ட் டைமில் சொல்கிறேன். இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளை வாடாமல்லியினுடைய கண்ணுமே கொடுத்து விட்றேன். இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாங்க. க்ரீன் கலர் கோழி அவரை, கொத்தரங்காய், பட்டை அவரை, அடுத்தது க்ரீன் purple kozhi அவரை, செடி அவரை, 3 black beauty கத்திரிக்காய், கொஞ்சம் வேங்கரி கத்திரிக்காய், சேலம் முள் கத்திரிக்காய், அடுத்தது வெண்டைக்காய், வெண்டைக்காய் விதை, கிரேப் சில்லி, காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறம் pear tomato, 2 சொரக்காய், கொஞ்சம் கொத்தரங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ராகன் கட்டிங்ஸ் வந்து ஊருக்கு கொடுத்து விட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வெள்ளை வாடாமல்லியும் கன்று முளைச்சிருக்குது, அதுவும் வந்து கொடுத்து விடலான் இருக்கேன். நம்ம வந்து இன்றைக்கி சாமிக்கு படைச்சிட்டு நம்ம வந்து சூரியனாருக்கு போட்ட படையல் தாங்க. அதான் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி வெண்டைக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கொஞ்சம் பீன்ஸ், கேரட் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், பருப்பு சாம்பார், ரசம், பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி எல்லாம் போட்டு நம்ம சாமிக்கு அழகாக சூரியனாருக்கு படையல் போட்டாச்சு. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you, thanks for வாட்சிங். See you later.